பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, நிறைய விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அனுபவத்தின் பேரில் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்கிறதுனால அந்த அனுபவங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதற்கான ஒரு காணொளி தான் இது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 சம்பவங்களை இதில் தொடர்ச்சியாக நான் சொல்லலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடந்த ஒரு சம்பவம், மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து அதாவது கணினி சிட்டாவில் பெயர் திருத்தம் செய்வதற்காக எங்கே மனு கொடுத்து அதை எப்படி பண்ணி வச்சுருக்காரு அப்படிங்கிற அந்த 3 சம்பவத்தை நம்ம பேசலாம். ஏன்னா இன்றைக்கி பொதுமக்கள் நம்மளுக்கு வந்து ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம அரசுக்கிட்ட போய் நம்ம மூவ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயம் கடைசி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிற அளவுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு ஓரளவுக்காவது நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம எல்லாத்துக்கும் நம்ம லாயர்ஸை வந்து நம்ம போய் வழக்கறிஞர்களை நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. நமக்கான ஒரு சின்ன தேவைகள் என்ற போது நாமளே அரசாங்கத்திட்ட அணுகி நமக்கான தேவைகளை பெற வேண்டியிருக்கு. இப்போ ஊராட்சி கட்டமைப்புனா என்ன, அதேமாதிரி பார்த்திங்கன்னா வருவாய்த்துறையில் என்னென்ன இஷ்யூ பண்ணுறாங்க, வருவாய்த்துறையோட கட்டமைப்பு என்ன, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படி நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நிலம் சம்மந்தமாக தான் நிறைய உறவுகள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க. உண்மையிலே ரொம்ப என்ன சொல்கிறது அப்படின்னா, அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை உள்வாங்கி செய்யாத நபர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. சும்மா ஏனோ தானோன்னு மேலோட்டமாக ஒரு வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிட்டு அதை வச்சு மூவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி இருக்காமல் முழுசாகவே ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் பரவாயில்ல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு எப்படி நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்ணு கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக பேசுவோம். புறம்போக்கு நிலத்தில் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, அரசு புறம்போக்கு நிலத்தை. அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு ஒரு சகோதரர் எடுத்த முயற்சி தற்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயர்நீதிமன்றம் காரசாரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. எங்கள் லோக்கலில் பக்கத்தில் தான் நடந்த சம்பவம், பட் ஊர் பேர் சொல்ல நான் விரும்பலை. அவங்க ஏரியாவில் இருக்க ஒரு நீர்நிலை அரசுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு அவர் எடுத்த வேண்டிய நடவடிக்கை தான். பட் பேர் ஊர் சொல்ல விரும்பலை. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, அந்த வழக்கு வந்து நமக்கு வந்து அது யூஸாக இருக்குது, அதனால் நான் வந்து பேச வந்திருக்கேன். என்னென்னா 2021 அவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கார். அந்த வழக்கு தொடுத்ததில் அவர் என்ன மேற்கோள் காட்டியிருக்கார் அப்படின்னா, நான் வந்து இந்த அரசு புறம்போக்கு நிலத்தில் ஆக்கிரமிப்பு இருக்குங்கிறத நான் தெள்ள தெளிவாக ஆதாரத்தோடு இங்கே இருக்கக்கூடிய வருவாய் வட்டாட்சியருக்கு வந்து நான் மனு பண்ணியிருக்கேன். எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அலுவலருக்கு நான் அதை குறித்தான ஒரு தகவல் அப்பீலில் சொல்லியிருக்கேன். அப்போவும் சரியான தகவல் கிடைக்கல.
அதனால தான் நான் கோர்ட்டுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கும்போது 2021 விசாரித்த நீதிமன்றம் என்ன செய்யுது அப்படின்னா, இதை வந்து இதில் பதிலறிக்கை கொடுங்கன்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. இதில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இது நாள் வரைக்கும் 2021லேருந்து இது நாள் 2025 ஆச்சா, இது நாள் வரைக்கும் அந்த வழக்கு சம்மந்தமாக எந்த அப்டேட்டும் இல்லை. இப்போ திரும்ப அந்த வழக்கை ரீவென் பண்ணி தூசி தட்டி இவ்வளோ காலம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாருன்னா, மனுதாரரே வந்து அதை மறுபடியும் திரும்ப வழக்குக்கு எடுத்து கோர்ட்டுக்கு எடுத்து கொண்டு வராரு. இப்போ நீதியரசர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றலை, இவ்வளோ காலம் வந்து சான்ஸ் கொடுத்தும் ஏன் அகற்றாமல் இருக்குங்க போது அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்க, நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது நீதிபதி கொஞ்சம் காட்டமாயிட்டார். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து நடவடிக்கை எடுக்காமல் தூங்கிட்டா இருந்தார் வட்டாட்சியர். இப்போ நாங்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க போகிறோம், நீதிமன்றத்துலேருந்து ஏதாவது தீர்ப்பு வருது, முடிக்க போகுது, இந்த வழக்கு முடிய போகுதுன்னு சொன்னோடனே இப்போ மட்டும் எப்படி வட்டாட்சியர் முழிச்சார் அப்படின்னு சொல்லி காரசாரமாக வந்து பேசியிருக்காங்க. அந்த வழக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமான வழக்கு. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனு கொடுக்குறோம், அந்த மனுவை வந்து 30 நாளில் தீர்வு பண்ணி கொடுக்கணுங்கிறது அரசாங்க விதிமுறையாக இருக்குது இல்லையா? இந்த 30 நாளில் வந்து பண்ணி கொடுக்கலைன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு மனுதாரர் போகிறானா இல்லையாங்கிறது அரசு அலுவலர் கவனிப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா 100 மனு ஒரு அலுவலகத்துக்கு வருதுன்னா அதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மனு தான் வந்து அதிகமாக வந்து ஃபாலோ பண்ணப்படுது. என்ன சொல்கிறதுனா, அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகப்படுது. பாக்கி 90 மனுக்கள் அதை கொடுத்த மக்கள் அதை பற்றின எந்த விதமான ரியாக்ஷனுமே காட்டாமல் அப்படியே கடந்து போயிடுறாங்க. அப்படி கடந்து போகிறதுனால அலுவலர்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, இவங்க மனு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் எந்த மூவ்மெண்ட் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க அப்படின்னு எல்லாரையும் ஒரே கணக்கில் எடுத்து என்ன செஞ்சுறாங்கன்னா அந்த மாதிரி லைனில் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்லாம் நடக்குது பாருங்கள். அதில் ஒரு நேற்று ஒரு பேப்பரில் கட்டிங்லாம் பார்த்தேன். அங்கே 660 மனு வாங்கினாங்க, இங்கே 270 மனு வாங்கினாங்க, அங்கே 550 மனு வாங்கினாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துலையும். இவ்வளோ மனு குமிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், மனு வாங்கினா அந்த மனு மீது நடவடிக்கை எடுத்தால் தானே அடுத்த மனு வராது. அது பெரும்பாலும் செய்கிறதில்லை. ஏன்னா பொதுமக்களும் அதை ஃபாலோ பண்ணுறதும் இல்லை. நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இப்போ இந்த சகோதரர் வந்து 2021 போட்ட வழக்கை இவ்வளோ காலம் கேப் விட்டார், என்னன்னு தெரியல. பட் ஆனால் அதை மறுபடியும் அதை ஃபாலோ பண்ணி அதை மறுபடியும் கொண்டு வந்து அந்த ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு நினைச்சார்ல, அது பெரிய சக்ஸஸ். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவர் ப்ராப்பராக ஃபஸ்ட்டே வட்டாட்சியருக்கு கோட்டாட்சியருக்குலாம் ப்ராப்பராக மனு வச்சுருக்காரு. மனு வச்சது அந்த மனுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிறதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரா, நீதிமன்றத்தில் கொண்டு போய் வழக்கு தாக்கல் பண்ணிட்டார். இதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, ஒரு விஷயத்தை கவனிங்க, சரியான ஆதாரம் இருக்கணும். நான் வட்டாட்சியர்ட்ட மனு கொடுத்தேன் நடக்கலை, நான் கோட்டாட்சியர்ட்ட மனு கொடுத்தேன் நடக்கலைன்னா அப்படி இருக்கக்கூடாது. கரெக்டாக மனு கொடுத்து நடக்கலையா பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் 1 by 1 juice பண்ணணும், எல்லாத்தையும் சேவ் பண்ணி வைக்கணும். யார் யாருக்கும் மனு கொடுத்தோம் அந்தந்த லெவலில் இருக்கக்கூடிய அலுவலர்களை அடுத்தடுத்து சந்திக்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த கட்டமைப்பு தெரிஞ்சால் தான் ஒரு அரசு இடத்துல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை அகற்றணும் அப்படின்னா அது யார் யாரை நம்ம மூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து விஓட்ட ஒரு இன்டிமேஷன் கொடுக்கலாம், அடுத்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஒரு இன்டிமேஷன் கொடுக்கலாம், அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இவங்களுக்கு லெட்டர் கூட வைக்கலாம். அடுத்து வட்டாட்சியரை பார்க்கணும், வட்டாட்சியர் ரெஸ்பான்ஸ் இல்லையா கோட்டாட்சியரை பார்க்கணும், கோட்டாட்சியர் ரெஸ்பான்ஸ் இல்லையா டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸரை பார்க்கணும், டிஆர்ஓ பார்க்கணும், அவர்கிட்ட ரெஸ்பான்ஸ் இல்லையா கலெக்டரை பார்க்கணும், அப்படி இல்லையா நில நிர்வாகத்துறையை வந்து தொடர்பு கொள்ளணும், அப்படி இல்லையா இதற்கென்று இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அமைச்சர் வரைக்கும் என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு 7-8 பேருக்கு நம்ம வந்து தொடர்ச்சியாக மனுவை வச்சு அந்த மனுவெல்லாம் சேவ் பண்ணி மொத்தமாக வச்சு நீதிமன்றத்தில் கொண்டு போய் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஃபைல் பண்ணோம்னா நிச்சயமாக இது போன்ற அந்த சகோதரருக்கு இப்போ சக்ஸஸ் ஆகிருக்கு இல்லையா, அது போன்று நம்மளுடைய வழக்கும் கூட சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏங்க எல்லாருமே நீதிமன்றம் போக முடியுமா அப்படின்னு கேட்டால் எல்லாருமே போக முடியாது தான். ஆனால் நீங்கள் எழுதக்கூடிய மனுவில் சாராம்சம் உண்மையாக இருந்தால் நிச்சயமாக, அதாவது ஒரு வழக்கை உங்களுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டி நடத்த முடியாதவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் நீதிமன்ற வளாகத்துக்கு உள்ளே போனீங்கன்னா அங்கே இலவச சட்ட உதவி மையம் இருக்குது. எங்கள் திருவாடனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தனி ஒரு அறையே இருக்குது. அங்கே நான் ஒரு தடவை போயிட்டு இருக்கும்போது அங்கே நம்மளுடைய நண்பர் தான் ஒருத்தர் இருந்தார். எந்த நேரத்தில் கரண்ட் போகும்னு தெரியல. வாழ்க. இதை நம்பி எதையுமே பண்ண முடியலை. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு என்ன வீடியோ குவாலிட்டியாக முக்கியம், கண்டென்ட் தான் முக்கியம். ஓகேவா? அங்கே போய் பார்க்கும்போது நம்ம நண்பர் தான் இருந்தார். எனக்கு பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்போச்சு, என்ன நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னா, நான் தானே இதில் இருக்கேன், என்னை தானே இதில் பொறுப்பில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே நடக்கக்கூடிய நடைமுறைகளை விசாரித்தேன். உண்மையாலுமே வரக்கூடிய பொதுமக்களுக்கு, வழக்கு நடத்த முடியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்கே ஹெல்ப் நடக்குதா, உதவி நடக்குதா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்டேன். நடக்குது பிரதர், உண்மையிலே நடக்குது. ஏன்னா நானும் ஒரு சமூக சேவையில் இருக்கிறேன். அதனால் நாங்கள் எல்லாருக்குமே வந்து ரெஃபர் பண்ண முடியாது. யார் உண்மையாகவே ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்காங்களோ, அந்த வழக்கை நடத்த முடியாதவங்களா இருக்காங்களோ, அவங்களோட பிரச்சனையை வந்து நம்ம வந்து சரி செய்வதற்கு நம்ம வந்து முயற்சி பண்ணி அதை கவனத்தில் கொண்டு போய் வழக்கு நடத்த வைக்கணும். அரசு வழக்கறிஞர்கிட்ட கொண்டு போய் சுழற்சி முறையில் வரும். இந்த மாதம் இவர் எடுப்பார், அடுத்த மாதம் அவர் எடுப்பார், இப்படி சுழற்சி முறையில் வரும். அதனால் அந்த வழக்குகள்லாம் இங்கே நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிற சொன்னார். உண்மையிலே நம்ம நீதிமன்றத்தை நாடுவதில்லை. பெரும்பாலான மக்கள் என்ன கருத்தில் இருக்காங்கன்னா, நீதிமன்றம் போனாலும் ஒழுங்காக தீர்ப்பு கிடைக்காதுங்கிற ஒரு மனநிலை. ரெண்டாவது, வழக்கறிஞர் நிறைய பணத்தை வாங்குறாங்கிற மனநிலை உண்மையிலே இருக்குது, அது இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. பட் ஆனால் நம்ம அந்த களத்துக்கு நேரடியாக போவோம். 4 பேர் சொல்கிறத வச்செல்லாம் நம்ம நம்பக்கூடாது. நேரடியாக அந்த களத்துக்கு போய் அங்கே என்ன நிலவரம் இருக்குது, இலவச சட்ட உதவி மையத்தை போய் அணுகி பார்க்கணும். அணுகி பார்த்து உண்மையில இங்கே என்ன நடைமுறை போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணுமோ தெரிஞ்சுக்கிட்டு 1க்கு 2 முறை நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம பெறணும் அப்படின்னா அலைஞ்சு பார்த்து தாங்க நம்ம அதை சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி என்னென்னா, அந்த சகோதரர் 2021 போட்ட வழக்கை 2025 இப்போ வந்து 4 வாரத்துக்குள்ளே அந்த ஆக்கிரமிப்பு அகற்றிட்டு நீங்கள் எனக்கு உத்தரவு விடணும், இப்போ கண்டிஷனாக கோர்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பொதுநல வழக்கு ஒரு ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் சக்ஸஸ் பண்ண முடியும். அதில் பார்த்தீங்கன்னா பொதுநல வழக்குன்னு நீங்கள் போனீங்கன்னா ஆவணங்கள் ரொம்ப சரியாக இருக்கணும். இல்லைன்னா வந்து ஏனோ தானோ ஒரு குத்து மதிப்பாலாம் வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்தை அணுகக்கூடாது, அது தப்பாக மாறிடும். இது ஒரு சம்பவம். ரெண்டாவது ஒரு சம்பவம் என்ன செஞ்ச, ஆரம்ப சுகாதார நிலையம் பற்றி பேச சொல்லியிருந்தேன்னா, எங்கள் ஏரியாவில் ஒரு வழக்கறிஞர் இருக்கார். உண்மையில் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸான வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞர் வந்து ஒரு பொதுநல வழக்கு தான் தாக்கல் பண்ணியிருக்கார். என்ன பொதுநல வழக்குன்னா, தொண்டியில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம், அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அங்கே அடிக்கடி வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஏரியாவில் ஃபுல்லாக ஆக்சிடென்ட் ஆகும்போது அது அந்த ஹைவே பைபாஸ் அது இதுன்னு இருக்கு இல்லையா, ராமேஸ்வரம் போகிறது இந்த மாதிரி சாலைகளில் அடிக்கடி போகும்போது என்ன பண்ணணும்னா, இங்கே அந்த முதலுதவி செஞ்சுட்டு அடுத்த கட்ட நகர்வாக வந்து அவங்க இங்கே ராமநாதபுரமோ அல்லது மதுரையோ அனுப்புகிறாங்க. ஏன்னா எந்த ஸ்பெஷாலிட்டியுமே இங்கே இல்லை. அப்படிங்கிற போது முதலுதவி மட்டும் செய்கிறாங்க. செஞ்சுட்டு அடுத்த கட்ட லெவலில் மருத்துவமனைக்கு அனுப்புறதுக்குள்ளே அநேகருடைய உயிரிழப்புகள் வந்து நடந்துருது. அதனால் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு அப்படின்னா சகோதரர் அவர்கள் வந்து வழக்கு தாக்கல் பண்ணுற நீதிமன்றத்தில். இதை விசாரித்த நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு உத்தரவு போடுறாங்க. உத்தரவு போட்டு இந்த மாதிரி வந்து மேம்படுத்துங்கன்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவு பேசுனா அந்த பேரில் என்ன செய்கிறாங்கன்னா அந்த அரசு சுகாதார செயலாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் வந்து நிச்சயமாக இதை மேம்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அறிக்கை சொல்கிறாங்க. பட் ஆனால் காலதாமதங்கள் ரொம்ப ஆயிடுச்சு, அதில் எந்த விதமான மூமெண்ட்டுமே கிடையாது. இப்போ அதோடு அந்த வழக்கை அவர் விட்டுட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இங்கே தான் நம்ம எல்லாருமே தப்பு பண்ணுறோம். நீதிமன்றம் உத்தரவு போட்டாலுமே என்ன பண்ணுறோம், ஓகே நடந்துரும் நடந்துரும் நடந்து அந்த உத்தரவை வச்சு மறுபடியும் போய் பார்க்குறது வைக்கிறது போய் பார்த்துட்டே இருக்கிறது ஒன்றும் கதைக்காது. அப்போ சகோதரர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அடுத்ததுக்கு என்ன பண்ணால், நீங்கள் போட்ட உத்தரவை உங்கள் யாருமே மதிக்கலைன்னு கண்டெம்ட் போகிறார். கண்டெம்ட் போட்டதுக்கப்புறம் இப்போ அந்த வழக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு சக்ஸஸாக மாறும்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் போனால் மட்டும் ஒரு விஷயத்தில் தீர்வு கிடச்சிருமா அப்படின்னு கேட்டால் உண்மையில கிடைச்சிரும். பட் ஆனால் கிடைக்க அவங்க உத்தரவையே மதிக்கலைன்னா அவங்கள்ட்ட மறுபடியும் கண்டெம்ட் போகணும். நீங்கள் உத்தரவு போட்டீங்க, உங்கள் உத்தரவையும் அவங்க குப்பையில் போட்டாங்க, மதிக்கலை அப்படிங்கிற போது எத்தனையோ வழக்குகளில் வந்து பெனால்ட்டி அடிக்கிறது மட்டும் இல்லை, அவங்களோட பதவிக்கே உழ வச்சுருக்காங்க அவங்க நம்ம நீதிபதிகள். ஏன்னா காரசாரமாயிரும். ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு தனித்துறை, அவங்க சொல்லக்கூடியதை அரசு கேட்கணும். உண்மையான நியாயமான வழக்கு, அரசு சாராத அவங்க ஒரு தனி அமைப்பு அப்படிங்கிற போது அவங்க நீதி வழங்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க, பொதுமக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய நபராக இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு உத்தரவு போடும்போது அந்த உத்தரவை அரசு மதிக்கலைன்னா அரசுக்கே அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா பெனால்ட்டி அடிக்கக்கூடிய லெவலுக்கு அரசுக்கே வந்து அவங்க ஏதாவது துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு நீதிமன்றத்துக்கான பவர் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். மூன்றாவது ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது இந்த கணினி திருத்தத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து பெயர் பிழை திருத்தம். இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வழக்கறிஞரை சந்திச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அப்படி போகும்போது அந்த வழக்கறிஞர் அடிப்படையாக ஒரு கணினி திருத்தத்துக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்னு அவருக்கு தெரியல. அதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா எங்கெங்கெல்லாமோ மனு போட்டிருக்காரு. ஆனால் எங்கே கணினி திருத்தத்துக்கு அந்த பிழை திருத்தத்துக்கு வந்து கண்டிப்பாக நடக்குங்கிற அந்த அலுவலகத்தை பற்றி அவருக்கு தெரியவே இல்லை. அங்கே மனு கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னா விஓட்ட அறிக்கை வாங்கியிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வட்டாட்சியருக்கு அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டா இதுக்கு போட்டு இவருக்கு போட்டிருக்காரு, யாருக்குன்னா கலெக்டருக்கு போட்டிருக்காரு, அதுக்கப்புறம் சிஎம் செல்லுக்கு போட்டிருக்காரு. இதெல்லாம் ஓகே தான். பட் ஆனால் எங்கே அந்த கணினி திருத்த பிழை திருத்தம் நடக்கும்னா வருவாய் கோட்டாட்சியர் தான் பிழை திருத்தம் பண்ணுறார். அப்போ வருவாய் கோட்டாட்சியருக்கு முறைப்படி என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்குது விஓட்ட ஒரு அறிக்கை வாங்கிட்டாங்கன்னா ஒரு தாசில்தார்ட்ட ஒரு மனுவை கொடுத்துட்டு அந்த மனுவை செராக்ஸ் எடுத்து வச்சு வருவாய் கோட்டாட்சியருக்கு அனுப்பணும். இந்த மாதிரி தாசில்தாருக்கு மனு கொடுத்துருக்கேன், விஓட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கேன், இது கிராம கணக்கில் இப்படி தான் இருக்குது, எனக்கு வந்து திருத்தம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்னா அங்கே அனுப்பும்போது அவர் உண்மையிலே இது கிராம கணக்கில் இருக்கா அப்படிங்கிறத அவர் பார்க்குறதுக்கு அந்த வருவாய் நம்ம விஓட அறிக்கையை பார்த்தாலே போதும். வருவாய் கோட்டாட்சியர் அது திருத்தம் பண்ணுறதுக்கான நடைமுறையை ஃபாலோ பண்ணுவார். ஸோ இது ப்ராசஸ் தெரியாமல் அந்த வருவாய் கோட்டாட்சியருங்கிற அந்த ஸ்டெப்பே அவங்க மறந்துட்டாங்க. மறந்துட்டு எல்லா பக்கம் சுற்றி சுற்றி கொடுத்துருக்காங்களே தவிர அவங்க கொடுக்க வேண்டிய இடத்த மறந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்குகள், தவறுகள் நடக்குது. அதனால் உறவுகள் நீங்கள் எங்கே மனு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அடிப்படையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். அதுவும் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இப்போ பதிவுத்துறை சார்ந்த மனுவுக்கு பத்திர திருத்தத்துக்கு கொண்டு வட்டாட்சியர்ட்ட மனு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, பட்டா வேணும்னு சொல்லி பதிவுத்துறையில் மனு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் அந்த நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்ன கட்டமைப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால் ஒரு மனு கொடுக்கும்போது அந்த மனுவை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு பொதுநல வழக்குன்னா அந்த பொதுநல வழக்கை நீங்கள் கரெக்டாக ஆவணங்களோடு எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு வழக்கு நடத்த முடியலன்னா இலவச சட்ட மையம், சட்ட உதவி மையம் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிக்க முயற்சி பண்ணலாம். இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் உறவுகளாகி நீங்கள் வந்து கவனத்தோட நீங்கள் அரசுக்கிட்ட கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி மூவ் பண்ணி நீங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு விடமும் சந்திக்கிறேன். நன்றி.